ஆசிரியர் போட்டி பரீட்சைக்கான பொதறிவு சார்ந்த காணொளியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற இருக்கும் ஆசிரியர் போட்டி பரீட்சைக்கான பொதறிவு சார்ந்த விடயங்கள் மற்றும் கல்வி தொடர்பான விடயங்கள், அதோடு கல்வியில் அண்மை காலமாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கொண்டதான புது புது விடயங்களை கொண்டு இந்த காணொளியானது அமையவிருக்கின்றது. அதாவது கல்வித்துறையில் ஏற்பட்ட மாற்றங்கள், ஏற்பட இருக்கக்கூடிய மாற்றங்கள் தொடர்பான விடயங்களை உள்ளடக்கியதான ஒரு காணொளியாக இந்த காணொளி அமையவிருக்கின்றது. இந்த காணொளியை பார்வையிடக்கூடியவர்கள் எங்களுடைய அறிவின் ஆரம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். காணொளிக்குள் செல்வோம். முதலாவது, அரச பல்கலைக்கழகத்திற்கு அனுமதி பெறும் மாணவர்களுக்கு சலுகை விலையில் மடிக்கணினி வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது என கேட்கப்பட்டுள்ளது. அதாவது அரச பல்கலைக்கழகங்களில் அனுமதியை பெற்றிருக்கிற பல்கலைக்கழக மாணவர்களுக்கு சலுகை அடிப்படையில் மடிக்கணினி வழங்கப்படக்கூடிய ஒரு திட்டம் காணப்படுகின்றது. அந்த திட்டமானது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது என கேட்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு என்பதே அதற்கான சரியான விடையாகும். இந்த இருபத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இருந்துதான் இந்த மடிகணனி சலுகை அடிப்படையில் வழங்கக்கூடிய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக காணப்படுகின்றது. அடுத்தது இரண்டாவது வினாவை பார்த்து கொள்ளுங்க. உலகில் முதல் பல்கலைக்கழகம் உருவான நாடு எது என கேட்கப்பட்டுள்ளது. உலகிலேயே முதன்முறையாக பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட நாடு எது என்றால் இத்தாலி தான் அதற்கான சரியான விடையாகும். மூன்றாவது வினா, டி அனிமா என்ற நூலை நூலினை எழுதியவர் யார் என கேட்கப்பட்டுள்ளது. அதற்கான சரியான விடை அரிஸ்டோட்டில் என்பதாகும். டி அனிமா என்ற நூலை எழுதிய நூலாசிரியர் அரிஸ்டோட்டில் ஆவார். இவர் ஒரு கிரேக்க தத்துவ ஞானியும் எழுத்தாளர் போன்ற பல்வேறு நாமங்களில் விளங்கக்கூடிய ஒருவர் தான் இந்த அரிஸ்டோட்டில் சொல்லக்கூடிய அறிஞர் ஆவார். அடுத்த வினாவை பார்த்து கொள்ளுங்க. ஆசிரியர்களின் தனிப்பட்ட விடயங்கள் பேணப்படும் இடம் எது என கேட்கப்பட்டுள்ளது. அதாவது ஆசிரியர்களுடைய தனிப்பட்ட விடயங்கள் அல்லது கோவைகள் வந்து பேணப்படக்கூடிய இடைய இடமாக வலயக்கல்வி அலுவலகங்கள் காணப்படுகின்றது. அதாவது இந்த வலயக்கல்வி அலுவலகங்களில் தான் ஒவ்வொரு ஆசிரியரினுடைய தகவல்கள், தனிப்பட்ட தரவுகள் சேகரிக்கப்படக்கூடிய இடமாக காணப்படுகின்றது.
அடுத்தது ஐந்தாவது வினா, பாடசாலை ஒன்றில் பிள்ளை சேர்க்கும் போது கட்டாயம் அந்த பிள்ளைகிட்ட அவசியமான ஆவணம் ஒன்று எது என கேட்கப்பட்டுள்ளது. அதாவது பாடசாலை ஒன்றுக்கு நாம் பிள்ளை ஒருவரை சேர்க்கின்ற நேரத்தில் அந்த பிள்ளைக்கிட்ட இருக்க வேண்டிய முக்கியமான ஆவணம் ஒன்று எது என்றால் பிறப்புச் சான்றிதழாகும். பிறப்புச் சான்றிதழை கொண்டுதான் பாடசாலையில் பிள்ளைகள் என்ன செய்வாங்கன்னா அனுமதிப்பாங்க. அப்போ ஒரு பிள்ளைகிட்ட முக்கியமாக இருக்க வேண்டிய ஆவணம்ங்கிறது இந்த பிறப்புச் சான்றிதழாக காணப்படுகின்றது. அடுத்த வினாவை பாருங்க. பாடசாலை ஒன்றின் சுகாதார மேம்பாடு, போதைப்பொருள் தடுப்பு, தொற்றுநோய் தடுப்பு செயற்பாடுகளை கண்காணிப்பது யார் என கேட்கப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு பாடசாலையிலேயும் இந்த சுகாதாரம், போதைப்பொருள் தடுப்பு, தொற்றுநோய் தடுப்பு செயற்பாடுகளை கண்காணிக்கக்கூடியதாக வலயக்கல்வி அலுவலகம் காணப்படுகின்றது. அடுத்தது ஏழாவது வினா, யுனிசெஃபின் தலைமை காரியாலயம் அமைந்துள்ள இடம். அதாவது யுனிசெஃப் சொல்லக்கூடிய நிறுவனத்தினுடைய தலைமை காரியாலயம் எங்கு அமைந்துள்ளது என கேட்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் தான் இந்த அமைப்பினுடைய தலைமை காரியாலயம் அமைந்துள்ளது. அடுத்த வினாவை பார்த்துக்கொள்ளுங்க. பிள்ளைகளுக்கு பாடசாலை கற்பித்தலில் அதிக நேரத்தினை செலவிடும் நாடு எது என கேட்கப்பட்டுள்ளது. அதாவது பிள்ளைகள் வந்து பாடசாலையில் கற்கின்ற நேரத்தில் ஒவ்வொரு நாடுகள்லையும் வித்தியாசமான நேரங்களை கொண்டதாக காணப்படும். அந்த அடிப்படையில் அதிகளவு நேரத்தை கொண்ட நாடாக இந்த கொரியா நாடு காணப்படுகிறது. அதாவது பதினாலு தொடக்கம் பதினாறு மணித்தியாலங்களுக்கு இடைப்பட்டதாக இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய பாடசாலைகளில் பிள்ளைகள் கற்கக்கூடிய கல்வி நேரத்தை கொண்டுள்ளது. அடுத்த வினா, இலங்கையில் உருவான முதலாவது தனியார் மருத்துவக் கல்லூரியின் பெயர். இலங்கையில் உருவாக்கப்பட்ட அரச மருத்துவங்கள் மருத்துவக் கல்லூரிக்கு அடுத்ததாக தனியார் மருத்துவக் கல்லூரிகள் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த தனியார் மருத்துவக் கல்லூரியாக முதன் முதலாக உருவாக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரி எது என கேட்கப்பட்டுள்ளது. ராகம தனியார் மருத்துவக் கல்லூரியே இலங்கையில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட தனியார் மருத்துவக் கல்லூரியாக காணப்படுகின்றது. அடுத்த வினா, ஆசியாவில் கல்விக்கு அதிக நிதிகளை ஒதுக்கும் நாடு எது என கேட்கப்பட்டுள்ளது. ஆசியாவிலேயே கல்வித்துறைக்கு வந்து அதிகளவு பணத்தை செலவு செய்யக்கூடிய நாடாக மாலைத்தீவு காணப்படுகின்றது. அதே போன்று பதினோராவது வினாவை பாருங்க. கிராமப்புறங்களில் தொழில்நுட்ப அறிவை வழங்குவதற்கு ஆரம்பிக்கப்பட்ட திட்டத்தின் பெயர் என எது என கேட்கப்பட்டுள்ளது. அதாவது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் தொழில்நுட்பம் சார்ந்த அறிவு திறன் கிடைக்க வேணுங்கிறதுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட திட்டத்தினுடைய பெயர் ஹந்தசங்கிற திட்டம்தான் இந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில்நுட்ப அறிவை பெற்றுக் கொடுக்கறதுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட வேலை திட்டமாக காணப்படுகின்றது. அடுத்த வினா, ஐநாவில் உள்ள உறுப்பு நாடுகள் எத்தனை? அதாவது ஐக்கிய நாடுகள் சபையில் காணப்படக்கூடிய உறுப்பு நாடுகள் எத்தனை என கேட்கப்பட்டுள்ளது. நூற்றி தொண்ணூற்றி மூன்று என்பதே அதற்கான சரியான விடையாகும். அடுத்த வினாவை பாருங்க. உலகில் மிகவும் பின்தங்கிய பிள்ளைகளுக்கு உணவளிக்கும் ஐநாவின் கிளை அமைப்பு எது என கேட்கப்பட்டுள்ளது. உலகிலேயே பின்தங்கிய பிள்ளைகளுக்கு வந்து உணவு வழங்கக்கூடிய ஐநா சபையினுடைய கிளை நிறுவனம் அல்லது கிளை அமைப்பு எது என கேட்கப்பட்டுள்ளது. உலக உணவு திட்டம் என்பதே அதற்கான சரியான விடையாகும். அடுத்த வினா, வெளிக்கள ஆய்வு ஒன்றிற்கு பிள்ளைகளை கூட்டிச் செல்வதற்கு அனுமதி பெற வேண்டிய இடம், அதாவது ஒரு வெளிக்கள செயற்பாட்டுக்காக வேண்டி பாடசாலையில இருந்து பாடசாலை வளாகத்தை விட்டு வெளியில பிள்ளைகளை அழைச்சி செல்ல வேணுமாக இருந்தால் யாரிடம் அனுமதி பெற வேண்டும் என கேட்கப்பட்டுள்ளது. வலயக்கல்வி பணிப்பாளரிடமே அதற்கான அனுமதியை பெற்று மாணவர்களை பாடசாலையை விட்டு வெளியில் அழைச்சி செல்றதுக்கான அனுமதி எடுக்க வேணுங்கிறது தான் அதற்கான சரியான விடை. அடுத்தது பார்த்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு மாணவருக்குமான தனிப்பட்ட கோப்புக்கள் பேணப்படுவது எங்கு என கேட்கப்பட்டுள்ளது. அதாவது பாடசாலை மாணவர்களுடைய கோப்புக்கள், தனிப்பட்ட கோப்புகள் எங்கே பேணப்படும் என்றால் பாடசாலைகளில் தான் பேணப்படக்கூடிய ஒரு தன்மை காணப்படுகிறது. அடுத்த வினா, சுயமொழிகள் போதனை சுயமொழிகள் போதனை மொழியாக மாற்றப்பட்ட வருடம் எது என கேட்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சுயமொழிகள் போதனை மொழிகளாக, அதாவது கற்கை மொழிகளாக மாற்றப்பட்ட ஆண்டாக காணப்படுகின்றது. இலங்கை ஆசிரியர் சேவை அகில இலங்கை ஆசிரியர் சேவையாக ஸ்தாபிக்கப்பட்ட வருடம் எது என கேட்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டே இந்த இலங்கை ஆசிரியர் சேவை அகில இலங்கை ஆசிரியர் சேவை என்ற புதிய நாமத்தோடு ஸ்தாபிக்கப்பட்ட ஆண்டாக காணப்படுகின்றது. பதினெட்டாவது வினா, நவீன பொருளாதாரத்தின் தந்தையாக கருதப்படுபவர் எந்த நாட்டவர் ஆவார்? நவீன பொருளாதாரத்தினுடைய தந்தையாக காணப்படுபவர் அடம் ஸ்மித் ஆவார். இவர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர் ஆவார் என்பதே இதற்கான சரியான விடையாகும். அடுத்த பத்தொன்பதாவது வினா, நாட்டின் செல்வம் என்ற நூலினை எழுதியவர் யார்? அதாவது நாட்டின் செல்வம்ங்கிற நூலை எழுதிய நூலாசிரியர் யார் என கேட்கப்பட்டுள்ளது. அடம் ஸ்மித் என்பவராலேயே இந்த நாட்டின் செல்வம் என்று சொல்லக்கூடிய நூல் எழுதப்பட்டது. இருபதாவது வினா, பதிமூன்று வருட கல்வி அபிவிருத்தி திட்டத்தினை அமுல்படுத்தல் தொடர்பாக பொறுப்பேற்றலும் வகைகூறலுக்கும் பொறுப்பான பிரிவு எது என கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. வலயக்கல்வி பணிமனை என்பதே அதற்கான சரியான விடையாகும். இருபத்தி ஓராவது வினா, உலக சூழல் பாதுகாப்பு தினம் கடைபிடிக்கப்படுவது எப்போது என்று கேட்கப்பட்டுள்ளது. உலக சுகா சூழல் பாதுகாப்பு தினம் எப்போது என கேட்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் ஐந்தாம் திகதியே இந்த தினம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளாக காணப்படுகின்றது. இருபத்தி ரெண்டாவது வினாவை பாருங்க. இலங்கை பாடசாலை பிள்ளைகளுக்கு இலவசமாக மதிய உணவு வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் எது என கேட்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் மாணவர்களுக்கு மதிய உணவு இலவசமாக வழங்கக்கூடிய இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்ட ஆண்டாக காணப்படுகின்றது. இருபத்தி மூன்றாவது வினா, சாரண இயக்கத்தினை ஆரம்பித்து வைத்தவர் யார் என கேட்கப்பட்டுள்ளது. பேடன் பவல் என்பவராலேயே இந்த சாரணர் இயக்கம் ஆரம்பித்து வைக்கப்பட்டதாக காணப்படுகின்றது. இருபத்தி நான்காவது வினா, விஸ்வபாரதி என்ற உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தினை நிறுவியவர் யார் என கேட்கப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமான வினாவாகவும் கல்வித்துறையில் காணப்படக்கூடிய கல்வித்துறையில் காணப்படக்கூடியதாக காணப்படுகின்றது. ரவீந்திரநாத் தாகூர் என்பவராலேயே இந்த விஸ்வபாரதி என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது வினா, பிள்ளைகளுக்கு கட்டணமற்ற இலவச கல்வியை முதலில் உலகிற்கு அறிமுகப்படுத்திய நாடு எது என கேட்கப்பட்டுள்ளது. அதற்கான சரியான விடை நெதர்லாந்து ஆகும். அதாவது நெதர்லாந்து நாட்டிலேயே முதன் முதலாக இலவச கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனால தான் இங்கே கட்டணமற்ற இலவச கல்வி என்று கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, சர்வதேச ஆசிரியர் தினமும் தேசிய ஆசிரியர் தினமும் கொண்டாடப்படுவது. அதாவது சர்வதேச ஆசிரியர் தினம் அக்டோபர் மாதம் ஐந்தாம் திகதியும், இலங்கையில் தேசிய ஆசிரியர் தினம் அக்டோபர் மாதம் ஆறாம் திகதியும் கொண்டாடப்படுகின்றது. இருபத்தி ஏழாவது வினா, தற்போதைய தரவுகளுக்கு ஏற்ப கல்வி பணி கல்வி பணிமனைகளின் எண்ணிக்கை, அதாவது வலய கல்வி பணிமனைகளின் எண்ணிக்கை எத்தனை என்று கேட்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கையில் நூறு வலய கல்வி பணிமனைகள் காணப்படுகின்றது. அரசாங்கத்தினுடைய புதிய திட்டத்துக்கு அமைவாக நூற்றி இருபது வலய கல்வி பணிமனைகளை உருவாக்குவதே இலங்கை அரசாங்கத்தினுடைய தற்போதைய திட்டமாக காணப்படுகின்றது. இருபத்தி எட்டாவது வினாவை பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டோக்கியோவில் நடைபெற்ற பரா ஒலிம்பிக்கில் அதிக தங்கப்பதக்கங்களை வென்ற நாடு எது என கேட்கப்பட்டுள்ளது. அதாவது பரா ஒலிம்பிக் என்பது ஊனமுற்றோர்களுக்காக நடாத்தப்படுகின்ற ஒரு விளையாட்டு போட்டியாகும். அதில் அதிக தங்கப்பதக்கங்களை வென்ற நாடு எது என கேட்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அமெரிக்காவே அதற்கான சரியான விடையாகும். அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது வினா, தென்னாசியாவிலேயே மிகப்பெரிய டயர் தொழிற்சாலை ஒன்று கடந்த வருடங்களில் எந்த நாட்டில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது என கேட்கப்பட்டுள்ளது. அதாவது தென்னாசியாவிலேயே மிகப்பெரிய டயர் உற்பத்தி தொழிற்சாலை எங்கே திறந்து வைக்கப்பட்டுள்ளது என கேட்கப்பட்டுள்ளது. இலங்கையிலேயே அந்த தொழிற்சாலை திறந்து வைக்கப்பட்டது. அதாவது களனி பிரதேசத்தில் அந்த தொழிற்சாலை திறந்து வைக்கப்பட்டதாக காணப்படுகின்றது. அடுத்தது முப்பதாவது வினா, உலகில் சீனி உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நாடு எது என கேட்கப்பட்டுள்ளது. கியூபாவிலேயே அதிகளவான சீனி உற்பத்தி செய்யப்படக்கூடியதாக காணப்படுகின்றது. சரிதானே? இந்த மாதிரியான அதிகளவு பொது அறிவு சார்ந்த வினாக்கள் போட்டி பரீட்சைகளில் வினவப்படக்கூடிய தன்மை காணப்படுகிறதுனால இது போன்ற காணொளிகளை காணொளிகளையும் அதற்கான கேள்வி பதில்களையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்வது உங்களுக்கு மிகவும் பிரயோசனமுடையதாக காணப்படும். இது போன்ற வினாக்களுக்கான விடைகள், அதே போல் பயிற்சி வினாக்கள் அதிகளவாக எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. அதனையும் பார்த்து தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.